ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்கில் உங்களுக்கு வந்து Silk Cotton sarees எல்லாம் ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸோட ரேட்டு உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ கலெக்ஷன்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ரேட் வந்து போடுவாங்க. ஸோ நிறையா ஒரு ப பண்டலில் எல்லா கலெக்ஷனும் சேல் ஆகிட்டு ஒன்று ரெண்டு கலர்ஸ் மட்டும் இருக்குது அப்படின்னா அது ஆஃபர் ரேட்டில் கொடுப்பாங்க. அது டேமேஜோ இல்லை பல ஓல்டு ஸ்டாக்கோ எல்லாம் கிடையாது. அந்த ஸ்டாக்கில் ஒன் ஆர் டூ பீசஸை வச்சு அதே ரேட்டுக்கு கொடுக்காம ஆஃபர் ரேட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே thirty percent fifty percent offer collections தான். ஒன் பை ஒன்னாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வியூ பண்ணி காட்ட போகிறேன். நிறைய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம், என்னென்ன ரேட்டில் வந்து இருக்குது அப்படின்னு. இது எல்லாமே Silk Cotton sarees தான். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே கூச்சி வச்சுருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டே போகலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆஃபர் ரேட்டில் சாரீ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு வந்து வருங்க. இதில் இருக்கிற ரேட்டே கிடையாது. இது வந்து எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக உங்களுக்கு வந்து எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. Silk Cotton saree சில இதுல எல்லாம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருது, சில இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ். இது வந்து காப்பர் ஜரியில் பர்பிள் கலரில் காப்பர் ஜரி போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ரன்னிங் ப்ளவுஸ் தாங்க உங்களுக்கு வந்து வருது. ஆனால் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. புட்டாவும் உங்களுக்கு காப்பர் ஜரியில் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு காப்பர் ஜரி பார்டரும் உங்களுக்கு வந்து வந்துடுது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ரேட்டில் தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து காட்டன் சாரீ தான் வேர் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆஃபர் ரேட்டில் இருக்கிறது எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரேட்டும் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. அதே ரேட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர்ற சாரீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது சிங்கிள் ரேட் இருக்கும்போது உங்களுக்கு இதில் பாருங்கள், Black colour, light purple colour உங்களுக்கு பிளாக் கலரில் ப்ளவுஸு, பல்லு, பார்டர் பார்டர் வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியில் தான் வருது. ஸோ இதுவுமே சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இதோட ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சேம் ரேட்டு தாங்க வரும். ஸோ இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு. கிளார் அடிக்குது. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு உங்களுக்கு வந்து. ஸோ செம்ம சூப்பரான கலருங்க. நல்லா வந்து உங்களுக்கு பேரட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் பார்டர், பல்லு, ப்ளவுஸும் வந்துடுது. நல்ல லாங் பார்டர், டபுள் சைடு பார்டரோடையே இருக்குங்க. அங்கங்கே கோல்டன் கலர்லேயும் காப்பர் கலர்லேயும் உங்களுக்கு வந்து புட்டா கொடுத்துருக்காங்க. அந்த புட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செம்ம சூப்பரான புட்டாவாக இருக்குது இது.
அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இதோட ரேட்டு எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ பாருங்கள், எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லையா, அந்த பர்பிள் கலர் மாதிரி தான் இந்த கலரும். ஸோ இதுவும் அதே ரேட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதுவும் பாருங்கள். இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தாங்க வருது. ஒரு தௌசண்ட்க்கு கீழே இருக்க சில சாரீஸில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருதுங்க, சில இதில் உங்களுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வருது. சரிங்களா? இதோட ரேட் வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. நல்ல வந்து ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு சாண்டில் கலரில் உங்களுக்கு வந்து பல்லு வந்துடுதுங்க. பார்டர் டபுள் சைடு பார்டர் வந்துடுது. நல்ல பெரிய பெரிய புட்டா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தாங்க. பல்லு பா பல்லு மட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வருது. எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா, தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போகும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் சைனிங்காக இருக்குது. இதுலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ்னால் இந்த கலெக்ஷன்ஸ் தான். எட்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கான்ட்ராஸ்டாக இருந்தது பார்டரும். அதே மாதிரி இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கத்திரிப்பூ கலரில் சூப்பராக இருந்துச்சு. க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து பார்டர் வந்துடுது. இது சிங்கிள் பார்டர் தான் இருக்குது. அதே மாதிரி பீச் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன். பார்டர் உங்களுக்கு க்ரீன் கலர், பல்லு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அதே பீச் கலரில் தான் வருது. சூப்பராக இருந்தது இந்த சாரீ. எனக்கு அங்கே வச்சுருந்த சாரீலே ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்னா இதுதான். அடுத்து இந்த கலரும் வந்து பார்த்திங்கன்னா அமேசிங்கான கலர் காம்பினேஷன். ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா, தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் போக ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வருதுங்க. இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா வந்து ஒரு பிங்க் கலர், அதாவது இது பிங்க் கலர் தான், ஆனால் ரெட்டிஷ் கலர் மாதிரி இருக்குது. டபுள் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. Green colour border, double side border கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரான கலரு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் ஆஃபர் ரேட்டுக்கு தான். உங்களுக்கு வந்து ஒரிஜினல் ரேட்டு டூ தௌசண்ட்க்கு மேலே இருக்கும். ஆஃபர் ரேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.